S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
பெண்களும் விவசாயத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் தொடங்கப்பட்ட garuda aerospace நிறுவனத்தின் இந்த புதிய முயற்சி மக்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. விவசாயம் மேம்பாட்டிற்காக இந்தியா முழுவதும் வரும் மார்ச் 11ஆம் தேதி 11 இடங்களில் 1000 ட்ரோன்களை பிரதமர் மோடி வழங்க உள்ளார். இந்த drone பயிற்சி முற்றிலுமாக இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது என்று தமிழகத்தைச் சேர்ந்த garuda aerospace நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசுடன் இணைந்து நமோ drone திதி யோஜனா திட்டத்தின் மூலம் மகளிருக்கு இலவச drone பயிற்சியை வழங்கி கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதில் garuda aerospace நிறுவனம் முக்கிய பங்காற்றுவதாக அந்நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஷியாம்குமார் தெரிவித்துள்ளார். தற்போது garuda aerospace நிறுவனம் மூலமாக மேரி, லட்சுமி தேவி, ஜோதி மற்றும் சுனிதா ஆகியோர் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த பயிற்சிக்கு பெண்கள் 10ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். பாஸ்போர்ட் அல்லது பான் கார்டு அல்லது அரசு அங்கீகார அடையாள அட்டை ஏதேனும் ஒன்று வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். எந்தவித கட்டணமும் இந்த பயிற்சிக்கு கிடையாது என garuda aerospace நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் முதற்கட்டமாக அவர்களுக்கு அக்ரி drone மூலம் ஸ்ப்ரே எவ்வாறு தெளிக்கப்படுகிறது என்பது குறித்த பயிற்சியே அளிக்கப்படும் எனவும் அந்நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஷியாம்குமார் தெரிவித்துள்ளார்.
பேர் ஷாம்குமார், கருடா ஏரோஸ்பேஸில் சீஃப் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கேன். நமோ drone தீதின்ற ஸ்கீம் மூலமாக இந்தியாவில் இருக்க எல்லா செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸுக்கு வந்து ஒரு 1000 drone வந்து இந்த ஸ்கீம் மூலமாக கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம garuda aerospace வந்து ஒரு 446 drone வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். இது போக வந்து 500 செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மூலமாக அவங்களோட லிவ்லிஹுட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி பெண்களை வந்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான். இதோட ப்ரோக்ராம் வந்து மார்ச் 11 வந்து ஒரு 11 லொக்கேஷன்ஸில் வந்து நடக்குது. க்ளோஸ் டு அபவுட் 1000 drones வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 வீக் ட்ரைனிங் ப்ரோக்ராம். இதில் வந்து அக்ரி drone மூலமாக வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுப்போம் உமன்ஸ்க்கு. இது மூலமாக வந்து அந்தந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன்ஸ் வந்து drone வாங்கிட்டு ஸ்ப்ரேயிங் வந்து கொடுப்பாங்க ஃபார்மர்ஸ்க்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராமோட மெயின் இனிஷியேட்டிவ்.
கருடா ஏரோஸ்பேஸ்க்கு வந்து இந்த மாதிரி நான் drone ட்ரைனிங் கற்றுக்கணுன்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து இந்த NAMO drone DIDI scheme பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கீம் மூலயமா நான் வந்து 1 வீக் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இன்ஸ்ட்ரக்டர் மூலயமா எனக்கு ட்ரைனிங் கொடுத்து 1 வீக்கு இப்போ நான் வந்து ஒரு drone பைலட்டாக சர்டிஃபைட் ஆகியிருக்கேன்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.